ரம்யா குருவியும் சூச்சு புறாவும் ரொம்ப நல்ல நண்பர்கள். ரம்யா குருவி தன்னுடைய பொண்ணு கல்யாணத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு நகை சேர்க்க ஆரம்பிச்சது. வெயில் மழைன்னு பார்க்காம ரம்யா குருவி ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சேர்க்க ஆரம்பிச்சது.
இங்க பாரு சோட்டு, இப்பதான் நான் ரம்யாவை பார்த்துட்டு வந்தேன். அவ தன்னோட பொண்ணுக்காக நகை வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னான். அவ ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சேர்க்கிறா. பாத்தீங்களா, ரம்யா கூட எவ்வளவு சீக்கிரம் நகை சேர்த்துட்டா. நீங்களும் தான் இருக்கீங்களே, எவ்வளவு நாளா நானும் உங்ககிட்ட நகை கேட்டுக்கிட்டு இருக்கேன். பேசாம நீங்க அதை எனக்கு எடுத்துட்டு வந்துருங்க, திருடிட்டு வந்துருங்கன்னு சொல்றேன். இந்த சோட்டுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. ரம்யாவே ஏற்கனவே கஷ்டப்பட்டு அவ பொண்ணுக்காக நகை சேர்த்துக்கிட்டு இருக்கா. அதை போய் எப்படி நம்ம திருடிட்டு வர்றது? பாவம், அவ எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்திருப்பா
அப்படின்னு சூச்சு புறா நினச்சது. அதுக்கு இஷ்டமே இல்லை திருடுறதுக்கு. மறுநாள் காலை வந்தது.
என்ன ரம்யா, எங்க கிளம்பிட்ட? வீடெல்லாம் பூட்டிட்டு எங்க கிளம்புற மாதிரி இருக்கு? ஆமா சுச்சு, நான் ஒரு வேலை விஷயமா டவுனுக்கு போறேன். நான் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் சுச்சு. நீ தான் வீட்டை பார்த்துக்கணும், சரியா? ஏங்க, நான் இப்பதான் ரம்யா சொல்ற எல்லாத்தையும் கேட்டேன். அவ வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு சொன்னா. நாம பேசாம போய் இந்த நகையை எடுத்துட்டு வந்துருவோம். இதை விட்டா நமக்கு நல்ல சான்ஸ் வேற கிடைக்காதுங்க
ரெண்டு பேரும் ரம்யா வீட்டுக்குள்ளே போனாங்க.
இந்த ரம்யா நெக்லஸ் எங்க வச்சுட்டு போயிருப்பா? எங்க வச்சிருப்பான்னு தெரியலையே. ஆஹா, நகை கிடைச்சிருச்சுங்க. வாங்க, அதை எடுத்துக்கிட்டு நம்ம வெளியே ஓடிடலாம். ரம்யா வந்துட போறா.
பேசினபடியே ரெண்டு பேரும் நெக்லஸை திருடிட்டு போயிட்டாங்க. ரம்யா குருவி டவுனுக்கு போய் எல்லா வேலைகளையும் கஷ்டப்பட்டு முடிச்சிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தது.
என்ன வீடு திறந்து கிடக்கு? ஆ, நெக்லஸையும் காணோம். யார் திருடிப்பா? நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சனே, என் பொண்ணோட கல்யாணத்துக்காக சேர்த்தனே, இப்படி காணாம போச்சு. நான் என்ன செய்வேன்னு தெரியலையே கடவுளே
அப்படின்னு அழுதுகிட்டே ரம்யா குருவி வெளியே போச்சு.
சூச்சு, நான் டவுனுக்கு வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ளேயும் என் வீட்டில் இந்த நெக்லஸை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. நான் என் பொண்ணோட கல்யாணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சது சூச்சு, இப்படி காணாம போச்சு. நான் என்ன செய்வேன்? இந்த கடவுள் தான் என்னை காப்பாற்றணும். உனக்கு எதுவும் தெரியுமா சூச்சு? தெரிஞ்சா சொல்லிடு. அது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சது. அழாத ரம்யா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அந்த சோட்டுக்கிட்ட எவ்வளவோ சொன்னேன் அந்த நகையை திருட வேண்டான்னு. அந்த சோட்டு தான் கேட்கவே இல்லை. என்னை மன்னிச்சிடு ரம்யா.
இப்படி சொன்ன சூச்சு, இரு ரம்யா, நான் போய் நெக்லஸை எடுத்துட்டு வரேன், நீ அழாதன்னு சொல்லுச்சு.
இந்தா ரம்யா உன்னோட நெக்லஸ். என்னை மன்னிச்சிடு ரம்யா, நான் தெரியாம செஞ்சுட்டேன். என்னையும் மன்னிச்சிடு ரம்யா, நான் ஏதோ பேராசைப்பட்டு தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேன். நீ இவ்வளவு கஷ்டப்படுவேன்னு எனக்கு தெரியாது. என்னை மன்னிச்சிடு ரம்யா, நான் செஞ்சது தப்பு தான்
அப்படின்னு சோட்டு கிளி சொல்லுச்சு.
நல்ல வேளை, நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்தது எப்படியோ திரும்ப கிடைச்சிடுச்சு. இனிமே இதை பத்திரமா வச்சுக்கணும். ரம்யா குருவி ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. Thanks for வாட்சிங் சுட்டீஸ். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.